Bye guys, இப்போ நம்ம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு, சரி ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு, சரி தஞ்சாவூர்னாலே தலையாட்டி பொம்மை தான் ஃபேமஸ். அதனால வந்து
தப்பா சொல்கிறேன், அங்கே காட்டுப்பா.
தஞ்சாவூர்னாலே
தெரியுதா உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸு?
சரி தஞ்சாவூர்னாலே
டோருக்கு ஒரு இதோ பாருடா.
அதுதான் அதான்டா சொல்கிறேன்.
தஞ்சாவூர்னாலே பெரிய கோயில் ஃபேமஸ் தான். இன்னொரு தலையாட்டி பொம்மையும் ஃபேமஸ்ல, புரியுதுங்களா?
என்னடா நீங்கள் காலைல நான் போட்டிருந்த காஸ்டியூம் அவன் போட்டுருந்தான் பார்க்குறீங்களா? மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டுருக்க ட்ரெஸ் எனக்கு அந்த மாதிரி
சரி கோயிலுக்கு வரோம் அப்படின்றதால சரி நிறைய
சரிங்க, நான் புரோக்கர் தான்.
புரோக்கர் தான். என் காலில் விழுந்தான். நான் போட்டுனா நான் போட்டுனா நான் போட்டுனா ப்ளீஸ்னா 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 ப்ளீஸ்னா. சரி போட்டுக்கோ.
அப்படிலாம் இல்லை, விதி வந்து என் பக்கம் வந்துச்சு, வெற்றி தான் இன்னைக்கு மாப்பிள்ளை சாயங்காலம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
கடைசி வரைக்கும் அவன் புரோக்கராகவே இருக்கிறாரா?
இவன் புரோக்கர், விதி இவனுக்கு புரோக்கர் தான் இவன்.
எல்லாமே போயிட்டு இருக்கியா நீ?
இது கூட என்ன இருக்குடா, போய் பார்க்கலாமா? வேணாவா? என்ட்ரியா? ஃப்ரீயா? காசா? பணமா? நான் சொல்ல
சும்மாண்ணா அது
அவன் போலாம்.
சும்மாண்ணா போகிறதே சும்மா வேஸ்ட்.
என்னடா பேர்ட்ஸ் பார்க்குன்னாங்க, போய் பார்ப்போம்.
பேர்ட்ஸ் பார்க் தான் வந்து திருச்சியே பார்த்தாச்சியா, அங்கே அதுங்க போட்ட குட்டி தான் எடுத்து நீங்கள் வச்சுருப்பாங்க.
இங்கே பார்க்கலாம் தஞ்சாவூரில். ஓஹோ அப்படி சொல்கிறியா? அப்போ ஓகே ரைட், பார்க்குறது பெஸ்ட்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காத என்னன்னா திருச்சி வீடியோ போட்டிருப்போம் பேர்ட்ஸ் பார்க்குன்ட்டு. சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ, காமெடியாக இருக்கும், போய் பாருங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
தஞ்சாவூரில் வந்து லவ் பண்ணுற பொண்ணு கூட வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா வந்து நாங்களே வந்து இப்போ தான் ஒரு நியூஸில் பார்த்தோம், நியூஸில் பார்க்கல, நியூஸ் பழைய நியூஸில் கேள்விப்பட்டிருக்கோம்.
நல்லா பேர் போடுங்க. இல்லை இல்லை, இந்த பழைய நியூஸில் கேள்விப்பட்டிருக்கோம். சரி அதை கன்ஃபார்மா அப்படின்னு
இவர் கேள்விப்படுறாரு போல, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இன்னும் என்னன்னா ஆட்டோ நாங்களும் போயின்னு வரோம், அது மாதிரி வந்து சொன்னாங்க.
நான் கேள்வி
நான் வந்து இந்த கோயிலில் வந்து லவர்ஸாக ஜோடியாக வந்தால் வந்து பிரிவு ஏற்பட்டுரும் அப்படின்றது ஒரு ஐதீகமா அப்படின்னு தான்.
ஐதீகம்.
ஐதீகம் அது வழக்கம், வழக்கம் தான், அது
அது கழகம் கிடையாது.
அது கட்டுக்கதையா உண்மையா இல்லையான்னு தெரில.
வழக்கம் தான். கட்டுக்கதையாக இருந்தது. ஆனால் நிறைய பேர் சொல்ல சொல்ல நிறைய பேர் கிட்ட கேட்டோம், நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் ப்ரோ வந்தேன், இப்போ இல்லை பிரிஞ்சிச்சு, லவ் இல்லை அப்படின்றாங்க.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரும்போது
ஸோ அதனால் வந்து கப்புள்ஸாக நீங்கள் வரீங்கன்னா வராதீங்க, அந்த பிளானே வந்து கேன்சல் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவா.
கல்யாணம் பண்ண வந்திருக்கேன்ற.
ஆமாம், கோயில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
டடா.
நீங்க கல்யாணம் பண்ணலாம், அப்போ நீங்க ஜோடியா வர மாட்டீங்களா?
நீ கம்முனு ராணி வேற ஏற்கனவே போயிட்டு
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு, டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.
ஆனால் இதான் ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை. நீங்கள் பார்த்து மண்ணில் பார்த்துருப்பீங்க, ஒரு ராஜா ராணி ஜோடியாக இருப்பாங்க. அது வந்து ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்துலேருந்து அதுதான் தலையாட்டி பொம்மை. இப்போ உள்ள மாடலுக்கு வந்து குழந்தைங்க விளாடணும் அப்படிங்கிறதுக்காண்டி மண்ணெல்லாம் கொடுக்க முடியாது. இது வந்து ஃபுல்லாக மரம், அது ஃபுல்லாக வெஜிடபிள் ஆயிலில் பண்ணுவாங்க. காய்கறி இருக்குல்ல, அதை அரைச்சி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி, ஏன்னா குழந்தைங்க விளாட்லாம், தாராளமாக வாயிலையும் வைக்கலாம், உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அவங்க வாயிலையும் வச்சு விளாண்டுக்கலாம், அந்த மாதிரி உள்ளது. இதுதான் ட்ரெடிஷ்னலாக உள்ள ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை.
இதான் ஒரிஜினலா?
மண்ணில் செய்கிறது மட்டும் 200.
இதான் ஒரிஜினலா?
இதான் ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை.
அப்போ இதெல்லாம் ஆடுது ஏதாவது என்ன விஷயம்?
அதெல்லாம் சோலார் பொம்மை. அந்த லேடி தானே சொல்கிறீங்க.
அது இல்லை, லேடிலாம்.
அது வந்து அதுக்கப்புறம் பரதநாட்டியம்னு சொல்லுவாங்கல்ல, அதை கான்செப்டாக வச்சு கொண்டு வந்தது.
ம்
டான்சிங் டால்னு சொல்லுவாங்க அது. இது தலையாட்டி பொம்மை, அது வந்து டான்சிங் டால்.
ஆ
பரதநாட்டியம் எப்படி இப்படி ஆடுறாங்க அந்த கான்செப்டில் கொண்டு வந்தால் தான் அது வந்து.
ம் இப்போ தலையாட்டி பொம்மைன்னா இதுதான்.
இதுதான் ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை.
நாங்கள் இவ்வளோ நாளாக வந்து அதுதான் நினச்சேன், அதுதான் தலையாட்டி பொம்மை நினச்சேன்.
அது டான்சிங் டால். அது நிறைய பேர் அப்படி தான் நினச்சி வாங்கிட்டு போகிறாங்க.
ஒண்ணும் தெரியாத மண்ணு.
கத்தியா
ஆ
பேசுனியா?
ஓ, விளையாட்டி பொம்மையை வாங்கியாச்சு.
வாங்கிட்டியா?
ஆ,
உனக்கு உனக்கு உனக்கும்
உனக்கு
ம் நீ என்னடா ரெண்டுமே பொம்மை வாங்கிக்கிற? இல்லை.
என்ன உங்களுக்கு? ஏய், அப்படிலாம் இல்லைடா.
ஓகே கைஸ், நம்ம வந்து தலையாட்டி பொம்மை வாங்கலாம்னு வந்தோம். அங்கே வந்து பாகுபலி தர்பாஸ் மாதிரி, தர்பாஸா அவர் பேர் என்ன பேருனா பிரபாஸ், பாகுபலி பிரபாஸ் மாதிரி வில்லு எடுத்துன்னு அம்பு எடுத்துன்னு சுட போறாரு.
பிடித்ததும் குதிரை.
இந்த பைக் எவ்வளோ?
யார் அடி போறீங்க? போமா?
சாப்பாடு
வேணாம், நான் கேமராடா
எது எது
அமைதியாக இருக்கணும். அதை யூஸ் பண்ணக்கூடாதுண்ணா. கல்ல அடி போகுது, அவன் கல்ல அடி போகுது. பையனா சும்மா அது பேச்சுக்கு பேச்சுக்கு வில்லு.
பேச்சு இல்லை, எனக்கு விட தரல.
ஆனா என் பைக்கில் முருகர் வாங்கிக்க மாட்டவா?
வேல்முருகன் வேல்
மாட்டவா?
பார்த்து எடு.
வாங்கிக்கோ
முருகா
வாங்கிக்கோ.
வாங்க மாட்டா?
இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா, என் காதலா, என் காதலா.
ஓகே கைஸ், நம்ம எதுக்காக வந்தோம்?
பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
பர்ச்சேஸ் பண்ண வந்தோம். எப்பயுமே பர்ச்சேஸ் பண்ணுறோன்ட்டு போயிட்டு எதுவுமே வாங்க மாட்டோம். ஆனால் தஞ்சாவூரில் கொஞ்சம் ஏதோ நாங்கள் பார்க்காததான் நிறைய கொஞ்சம் பார்த்ததுனால ஏதோ வாங்கணும்னு எங்களுக்கே தோணிச்சு.
ஆர்வத்தை தூண்டிடுச்சு.
ஆர்வத்தை தூண்டி கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து வாங்கியிருக்கோம்.
ம், செலவு பண்ண வச்சிட்டாங்க, செலவு பண்ண வச்சிட்டாங்க.
செலவு பண்ண வச்சிட்டாங்க.
ம்,
சரி, நல்லா இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து வச்சு இப்படி ஆட்டினா ஆடும் டிங்கி டிங்கி டிங்கி. அதாவது தலையாட்டி பொம்மை.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சரி, டைம்ல போய்
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற,
அவங்க எதிரெல்லாம் பார்க்கல
சரி ஆவலுடன் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய கோயில், அங்கதான் போக போகிறோம்.
அப்படி சொல்லு. ம் ம், வாங்க.
வாங்க போவோம். ஐயோனே, பெரிய கோயில் அப்படின்னா என்னது?
பெரிய கோயில்.
பெரிய கோவில்.
இல்லை, பெரிய கோயில்னா தஞ்சாவூர் பெரிய கோயில்.
பாருங்கண்ணா, அதாவது ஒரு லாஸ்ட் மந்த் வந்து பெரிய கோயிலில் ஒரு இஷ்யூ ஆச்சு. வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணதுனால ஒரு ரெண்டு பேர் டான்ஸ் ஆடிட்டாங்க. அதனால் இப்போ ஃபுல்லாக ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, எங்கள் கோயிலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஒன்லி ஃபோட்டோஸ் மட்டும் தான் அப்படின்ட்டு.
ஹலோ, அவ்வளோ பண்ணல, அதனால
அதனால் எங்களை அலோவ் பண்ணல. அதனால் நாங்கள்
சாமி மட்டும் கும்பிட்டு அனுப்போம்.
சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வெளியவே நின்று உங்களுக்கு நீங்கள் நேராக வந்து பாருங்கள், இந்த அதிசயத்தை வந்து நேராக தான் வந்து பார்க்கணும்.
அதாவது காதல் ஜோடி வராதீங்க, கல்யாண ஜோடிகள் வாங்க, அப்புறம் பேச்சுலர்ஸ் வரலாம். அந்த மாதிரி
நீ மாப்பிள்ளையா போயிடுற சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்காக
வேண்டிக்கிறேன், சிவன் கிட்ட வேண்டிக்கிறேன்.
இது வர வரைக்கும் சிவன்
இங்கே வர வரைக்கும் சிவன் கோயிலே தெரியாது.
வரைக்கும் சிவன் தெரியாது.
இல்ல தஞ்சாவூர் கோயில் தெரியும், ஆனா உள்ள சிவன் கோயில் தான் அப்படின்னு தெரியாது.
அந்த கோயில் உள்ள போகும்போதே உள்ள என்ட்ரன்ஸ் ஆவா அந்த
கோவில் உள்ள போ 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 அந்த கோபுரம் தெரியுது பாருங்க. ஐயோ பயங்கரமா இருந்துச்சு.
அது சொன்னா புரியாது, உணரணும்.
அதாவது கேமரா கூட நீங்க எந்த லென்ஸ் கேமரா வேணாலுமே அதுல பார்த்தா நல்லா இருக்காது. உங்க கண்ணு தான்.
1000 கண் பவர் தான்.
ஒரு கண் ரெண்டு கண்ணு போதும். அந்த லென்ஸ் தவிர வேற எந்த லென்ஸும் கிடையாது.
கோயில் உள்ள போனேன், பார்த்த கோயில் பாத்தியா?
போனேன் கோயில் பார்த்து தான் வந்தேன். என்ன பட்டை அடிச்சு போட எல்லாம் பார்த்தேன்.
வந்தவொடனே கோயில் பார்த்த பத்தி பேசல, வேற ஏதோ பேசணும்.
வந்தாடே ஏய் நீ மிஸ் பண்ணிட்ட.
மக்களே,
உங்களே வேறுபடுது. நன்றி, வணக்கம்.
டேய் சும்மா இந்த சீரியல் மாதிரி பேசுங்க. மக்களே போயிட்டு வரோம்.
பூசாரி சாப்பிடலாம் டக்குனு.